Tirunelveli Perumalpuram சாரல் தக்கர் கல்லூரி ரோட்டில் டாக்டர் வினோத்குமார் பிலிப் என்பவர் தரைத்தளம் மற்றும் இரண்டு மாடி கட்டிடம் கட்ட அனுமதி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறில் ஐந்து மாடியாக கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டது. ஹாஸ்பிட்டலை சுற்றி தீயணைப்பு வாகனம் வருவதற்கும் அவசரகால பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளுக்கும் செட்பேக் இட வசதி விடப்படவில்லை. நடவடிக்கை எடுக்க வேண்டிய மாநகராட்சியும் உள்ளூர் திட்ட குழும அதிகாரிகளும் வாயடைக்கப்பட்டு மௌனம் காத்தனர். பெர்டின் ராயன் என்பவர் இரண்டாயிரத்தி இருபதில் மதுரை ஹைகோர்ட் கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் நான்காம் தேதி கட்டிடத்திற்கு சீல் வைக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டது. சீல் வைக்கப்பட்ட பின்னர் ஆறு மாதம் என இருமுறை ஒரு ஆண்டுக்கு அவகாசம் தரப்பட்டது. இருப்பினும் கட்டட உரிமையாளர் ஹைகோர்ட் உத்தரவுப்படி சீர் செய்து கட்டடத்தை கட்ட முயற்சிக்கவில்லை. இன்று நடைபெற்ற விசாரணையில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், மேரி கிளட் ஆகியோர் அடங்கிய அமர்வு அனுமதியற்ற மருத்துவமனை கட்டட பகுதிகளை எட்டு வாரங்களுக்குள் இடித்திட திருநெல்வேலி மாநகராட்சி கமிஷனர் மோனிகா ராணாவுக்கு உத்தரவிட்டனர்.
திருநெல்வேலி மாநகராட்சி பெருமாள்புரத்தை சார்ந்த விஜே மருத்துவமனையானது கட்டிட விதிமீறலில் ஈடுபட்டுள்ளதால் அதன் மீது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதுரை அஹ், கிளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. வழக்கின் அடிப்படையில் கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த மருத்துவமனையானது மூடி முத்திரையிடப்பட்டது. அதன் பின்பு section eighty A of T C P Act படி அவர்கள் அஹ், மேல்முறையீடு செய்தார்கள். மேல்முறையீட்டின் அடிப்படையில் எவ்வித சீரமைப்பும் அஹ், மேற்கொள்ளப்படவில்லை. இதனையடுத்து இன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையின் அடிப்படையில் இந்த மருத்துவமனை கட்டிடத்தின் அனுமதியற்ற பாகங்கள் மற்றும் என்க்ரோச்மெண்ட் அனைத்தும் அடுத்த எட்டு வாரத்துக்குள் இடித்து அகற்றப்பட வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளது.